நம்ம வீட்டுக்கிட்ட வைக்க சொன்னா.
Happy Karthigai bro.
அம்மா, அவன் வண்டி Silencer காட்டி போய் வைக்கிறாமா.
எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம். என்ன பண்ற அவுஜி?
பீக்கா
Happy Deepavali.
Happy தீபாவளியா? அதேடா ஹாப்பி தீபாவளி.
அண்ணே, இல்ல எங்க திரி இருக்கு?
நீதான் அந்த பாய்
அப்ப எப்படி பார்த்தோம்?
நிலவை பாருங்க.
மாத்தி சொல்லி பிடிக்க நான் வரல.
எங்கள் வீட்டு லைட்டும் நிலவும் ஒன்றா தெரியுது.
வா, இதை பிடிங்கப்பா. ஒன்னா வச்சுட்டாரு.
அப்படியே வீட்டுக்கு வரமாப்பியா? என்னடா இது அவுட் மாதிரி இருக்கு.
இந்த அண்ணே அடிச்சுல.
என்னடா முடிஞ்சா?
இந்த அதேமா அது
இன்னைக்கு என்னமோ மழையும் இல்லை காற்றும் இல்லை.
புஷ்பானை முடிச்சியாடா?
அதனால ஜாலி.
விளக்கு அழகா எரிய விட்டுருச்சு.
அடைச்சி பத்திக்கோ. அம்மா, என்னன்னு கொத்து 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 பத்திக்கோ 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 பத்திக்கோ.
அப்படியே ஆட்டம் முடியும். ஏய், முனிய காட்டு.
என்ன பண்ற? பெரிய வெடியாடா?
ஏ ஏ ஏ
வெடிச்சிடாங்க.
பாருங்க பாருங்க.
அவங்களுக்கெல்லாம் வெடி இருக்கிறது தெரியாதோ?
தெரியாது,
ஆனா இல்லைன்னா நேரம் வந்துருப்பாங்களே.
அச்சனுக்கே தெரியாது.
என்ன உங்க அப்பா வெடி போட வந்துட்டு இப்படி உட்காந்துட்டாரு.
ஏய், Super super super.
அவனை பாரு.
ஏய்,
ஆனா வெடிக்கும்டா திடீர்னு, அது வேற பயமா இருக்கு.
ம்,
என்ன என்ன ராகம்லாம் வருதே, வேஷ்டி வேற கட்டிக்கிட்டு
சூப்பர். ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போச்சு, வெடிக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்கப்பா வாங்கப்பா
எங்கள் வீட்டு கார்த்திகை விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
வாங்கப்பா.
மூணு புஷ்வானம். அப்பா, நீங்க வந்து புஷ்வானம் வாங்கப்பா.
Wow super.
புஷ்வானத்தை டக்குன்னு முடிச்சிருவோம்.
போய் வாங்கி அதை.
யாருமே
எங்கள் வீட்டில் நிறையா படி பார்க்குறதுக்கு ஐயப்பன் கோயில் படிக்கட்டு மாதிரி இருக்கா?
யோசுவா பயலுக சொல்லிடுமா. யோசுவா அண்ணே பயலுக வெடியோ அண்ணே
இந்த விளக்கெல்லாம் என்ன இது பண்ணிடுச்சா? எரிஞ்சிருச்சா?
வந்து
அணைஞ்சிருச்சு. அரோகரா அரோகரா அரோகரா.
அப்பா என்ன
அம்மா அம்மா, நீ அவனை கொடுத்துருங்க.
கருவாடு.